பாரதி போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிறத பார்த்துட்டு ஆதி வர்றாரு. வரப்பே பார்த்தீங்கன்னா கூலாக பேசிகிட்டு இருக்காரு. என்னாச்சு பாரதி, நீங்கள் ரொம்ப தைரியமானவங்களாச்சே. என்னோட பாரதி எப்பயுமே தைரியமான ஆள், அப்புறம் ஏன் கலங்கி இருக்கீங்க? இங்கே பாருங்க ஒரே டயர்டாக இருக்கீங்க, இருங்க நான் ஃபுட்டு ஆர்டர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஜூஸ் அப்புறம் வந்து சாண்ட்விச் ஆர்டர் பண்ணுறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு இன்ஸ்பெக்டர். சார் என்ன சார் நடக்குதுங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்? விசாரணைக்காக நாங்கள் கொண்டு வந்து இங்கே உங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கோம், நீங்கள் என்னடானா இவ்வளோ கூலாக பேசிட்டு இருக்கீங்க, என்ன நடந்திருக்கு, என்னாச்சுன்னு உங்களுக்கு தெரியும்ல? உங்க ஒய்ஃப் பணத்தை திருடி இருக்காங்க சார். என் பாரதியை பற்றி எனக்கு தெரியும் சார், அவங்க என்ன பண்ணுவாங்க என்ன பண்ண மாட்டாங்கன்னு. அதே மாதிரி என் பாரதி மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு சார், இந்த தப்பை கண்டிப்பாக பண்ணியிருக்க மாட்டாங்க சார். கொஞ்சம் பொறுமையா இருங்க சார், என் பாரதிக்கு பசியா இருக்கு, அவங்க சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபுட்டெல்லாம் வந்தோடனே பார்த்தீங்கன்னா கொடுங்க பாரதி ஜூஸா அப்படின்னு சொல்லி ஜூஸ் குடிக்க சொல்றாரு. இல்லை ஆதி, பாரதி முதல்ல ஜூஸை குடிங்க அப்படின்னு சொல்லி ஜூஸை குடிக்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜூஸ் குடிச்சிட்டு சாப்பிட சொல்றாங்க. சாண்ட்விச் சாப்பிட்டுட்டே இருக்கும்போது இப்போ சொல்லுங்க பாரதி என்ன நடந்தது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்வேதா பணம் கொடுத்து அனுப்புறதுலேருந்து திருடனுங்க வந்தது, அதுக்கப்புறம் போலீஸ் வந்தது, எல்லா விஷயத்தையும் ஒன்று விடாமல் சொல்கிறாங்க. அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ண விஷயம், அப்புறம் போலீஸ் போய் அவங்க அப்பா வீட்டில் கேட்ட விஷயம், அது எல்லாத்தையுமே ஒன்று விடாமல் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இதை கேட்டோடனே சார் உங்கள் விசாரணை என்னவோ அதை நீங்கள் பண்ணுங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் வரேன், வந்து ஏன் பாரதியை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சார் என்ன சார் நடக்குது? சார் நான் சொல்கிறத கேளுங்க சார், இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து என் பாரதியை நான் கூட்டிகிட்டு போய்க்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு ஆதி. ஆதியோட வீட்டில் எல்லாரும் நல்லா ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுவும் ஸ்வேதாவுக்கு சந்தோஷம்னா சந்தோஷம், அவ்வளோ ஒரே சந்தோஷம். கண்டிப்பாக பாரதி வெளியவே வர முடியாது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு தான் இவங்க இருக்காங்க எல்லாரும். அப்போ வந்து கரெக்டாக பாப்பாவை கூட்டிகிட்டு அங்கே கேர்டேக்கர் அக்கா வர்றாங்க. பாப்பா பசிக்குதுன்னு சொல்லுச்சு, அதான் கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி கேர்டேக்கர் அக்கா சொல்றாங்க. அதுக்கு ஸ்வேதா சொல்றாங்க, ஏன் தமிழ் உங்க அம்மாவை போலீஸ் பிடிச்சிட்டு போயிருக்காங்க, உங்களுக்கு சாப்பிடன்னு வந்திருக்கீங்களே, உங்களுக்கு கவலையாவே இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே, ஏமா என்னம்மா பேசிட்டு இருக்க, குழந்தை பிள்ளை இது, அது பசிக்குதுன்னு வந்திருக்கு, அதுகிட்ட போய் இதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே, இங்க பாரு எங்க குடும்ப விஷயத்த நான் பேசுறேன், அதை கேட்க நீ யாரு அப்படின்னு ஸ்வேதா கேட்கறாங்க. நீங்க யாருன்னா எனக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பவானி சொல்றாங்க, என்ன நீ பேசிட்டு இருக்க, எங்க குடும்ப விஷயத்தில் தலையறதுக்கு நீ யாரு, அதே மாதிரி நான் யாருன்னு உனக்கு தெரியுமில்ல அப்படிங்கிறாங்க. அம்மா நீங்க யாருன்னு எனக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை, ஆனா நான் யாருன்னு நீங்க கண்டிப்பா எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அங்க ஒரு கத்தி இருக்கு, அதை அப்படியே எவனாச்சும் பாப்பாக்கு எதிராக ஏதாச்சும் பேசுறீங்கன்னு வச்சுக்கோங்க அப்படியே சொருகி விட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி வாட்டர் மிலான்ல போய் அந்த கத்தியை சொருகுறாங்க. ஆஹா இவர் விலகமான ஆளாக இருக்கும் போல இருக்கே அப்படின்னு நினைச்சிட்டு எல்லாம் அமைதியா இருக்காங்க. நீ உட்காந்து சாப்பிடு பாப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஸ்வேதா டப்புன்னு எழுந்திருச்சு போயிடுறாங்க. அப்போ பாப்பா கேக்குறாங்க, நீங்க ஒரு கதை சொல்றீங்களா? என்ன பாப்பா நீயே தூங்குறப்ப கதை கேட்குறேன்னு சொன்ன, இப்ப என்னடான்னு இப்பயே கேட்குறா? இல்லை ஆண்டி எனக்கு போர் அடிக்குது சொல்றீங்களா? ஆ சரி. ஒரு மானு இருந்ததாமா, அது கூட ஒரு குட்டி மானு இருந்ததாமா. யாருமே பார்க்கறதுக்கு இல்லாமல் ரொம்ப போக்கிடமே இல்லாமல் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்ததாமா. அப்போ ஒரு நல்ல ஒரு மான் வந்து உங்களை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்ததாமா வீட்டுக்கு. ஆனால் அங்கே வீட்டில் இருக்கிற மானுகள்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எல்லாத்துக்கும் கோவம் வருது. இதெல்லாம் ஓவரா பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. ஆதி ஐயா எனக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, கதை சொல்ல வேண்டியது, இவளை பார்த்துக்க வேண்டியது, இதெல்லாம் என் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க கேர்டேக்கர் அக்கா. இதை பார்த்துட்டு பயங்கர கடுப்பாயிட்டு அங்கிருந்து எல்லாருமே எழுந்திரிச்சு போயிடுறாங்க. அடுத்தது ஆதி என்ன பண்றாருன்னா நேரா பாரதியோட அப்பா அம்மா வீட்டுக்கு போறாங்க. அங்க போய் என்ன நடந்தது, யார் பணம் கொடுத்தா அப்படிங்கிற விஷயத்த கேட்குறாங்க. பாரதி அப்பாவும் யாரோ ஒருத்தர் தெரிஞ்சிருந்தான் கொண்டு வந்து கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. யாரு கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறாங்க. அவர் பக்கத்துல தான் இருக்கார், நமக்கு தெரிஞ்ச ஆள் தான், பாரதி தான் பணத்தை கொண்டு வந்து கொடுக்க சொன்னாங்கன்னு கொடுத்தாங்க மாப்பிள்ள. அப்படியா மாமா, சரி அவருக்கு நீங்க ஃபோன் பண்ணுங்க, ஆனா நான் வந்திருக்க விஷயத்தையும் ஒரு சீரியஸா எதுவுமே கேட்டுக்காதீங்க, ஒரு சாதாரணமா கேளுங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி மாப்பிள்ள, நீங்க சொன்ன மாதிரியே நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஃபோன் பண்றாங்க. அவர்கிட்டயும் பேசுறாங்க. பேசிட்டு சொல்றாங்க, அவன் வீட்டில் தானே இருக்கானாம்மா, நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாரு ஆதி. அந்த வீட்டுக்கு போனோடனே, ஆனா என்னென்ன இப்பதான் ஃபோன் பண்ணீங்க, அதுக்குள்ள வந்திருக்கீங்க, ஆமா இவர் யாரு அப்படின்னு கேட்குறாங்க. என்னோட மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு, யாரு உனக்கு பணம் கொடுத்தது அப்படின்னோடனே, பாரதி தான் கொடுக்க சொல்லுச்சு அப்படின்னோடனே, இங்க பாருங்க மரியாதையா சொல்லிருங்க, யாரு உங்களுக்கு பணம் கொடுக்க சொன்னா அப்படின்னு இப்போ ஆதி கேட்குறாரு. அதை கேட்டோடனேவே என்ன மிரட்டுற மாதிரி பேசுற, இங்க பாரு உன்னோட மிரட்டலுக்குலாம் நான் ஆள் இல்லை, நீ என்ன சொன்னாலும் நான் பயப்பட மாட்டேன், அதே மாதிரி என்ன அடிச்சிருவியோ நீ அப்படின்னோடனே, இந்த அடிக்கிறேன்டா வாடா அப்படின்னு சொல்லிட்டு பொல்லார்னு கணத்திலே கொடுக்குறாரு ஆதி அந்த ஆளுக்கு. ஐயோ சொல்லிருங்க சொல்லிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்த பூரா சொல்றாரு. இல்லைங்க எனக்கு தெரிஞ்சவன் தான் ஒருத்தர் கொண்டு வந்து கொடுத்தான், இங்க பாரு மரியாதையா உண்மையை சொல்லிட்டேன்னா நான் விட்டுருவேன், இல்லைன்னு வச்சுக்கோ மறுபடியும் மாட்டின பிச்சு உதறிடுவான் அடி அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதை கேட்டோன்னே இல்லையா சொல்லிடுறேங்க, நிஜமானே எனக்கு தெரிஞ்ச ஒருத்தன் தான் கொண்டு வந்து கொடுத்தான், ஆனா அவன் சாதாரண ஆள் இல்லை, அவன் அடிதடியில வந்து இன்வால்வ் ஆயிருக்க ஆளு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அவன் யாருன்னு தெரியுமா அப்படிங்கிறாங்க. தெரிஞ்சவன் தான் ஏன், நான் வேணா கூட்டிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. இல்லை அவன் எங்க இருப்பான்னு கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அவனும் இருக்கான். டேய் யாடா நீ, யாரை உனக்கு கொடுக்க சொன்னா முதல்ல சொல்லுடான்னு சொல்லிட்டு ரெண்டு போடு போட்டோன்னே பாத்தீங்கன்னா அவனே உண்மை சொல்றான். ஸ்வேதா தான் வந்து இப்படி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து இங்க கொடுக்க சொன்னது ஸ்வேதா தான், இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் ஸ்வேதா அப்படிங்கிற விஷயத்த தள்ள தெளிவா சொல்லிடுறாரு. வாட முதல்ல போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது கூட இன்னொருத்தன் இருப்பான். அவன் என்னடானா அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறான், நீ மட்டும் வாடா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாரு ஆதி. அதுக்குள்ள அந்த கூட இருந்தான் பாத்தீங்களா, அவன் என்ன பண்றான்னா நேரா போய் ஸ்வேதாக்கு கால் பண்ணி சொல்றான், இப்படி விஷயம் பூரா தெரிஞ்சிருச்சு அப்படின்னு விஷயத்த சொன்னோன்னே, டே லூசு பசங்களா, நான் தான் கவனமா இரு கவனமா இருன்னு சொன்னேன், இப்படி கோட்டை விட்டுட்டு இருக்கீங்களேடா அப்படின்னு பிடிச்சி திட்டிட்டு சரி போனை வை நான் அப்பாட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா கிட்ட விஷயத்த பூரா சொல்றாங்க. என்னம்மா இவனுக்கு இப்படி சொதப்பி வச்சிருக்கானுங்க சொதப்பல் பசங்க, என்ன பண்றது நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்றாரு அறிவு. ஸ்வேதா அப்புறம் என்ன பண்றாங்கன்னா அந்த ரவுடி பையனுக்கு கால் பண்ணி நான் சொல்றதை நீ செய் அப்படின்னு சொல்லி சில பல விஷயங்களை சொல்றாங்க. ஆக்சுவலா என்னன்னா பாரதியோட பொண்ணை கடத்த சொல்லிடுறாங்க நம்ம தமிழை.
சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அங்கேருந்து போயிடுறாங்க. அடுத்தது அந்த கேர்டேக்கர் ஆன்ட்டி அதுக்கப்புறம் தமிழ் ரெண்டு பேரும் ரோட்டில் நடந்து வந்துட்டு இருக்காங்க. இது மாதிரி எனக்கு போகிறதுக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனால் யாருமே கூட்டிகிட்டு போக மாட்டாங்க ஆண்டி, ரொம்ப thanks அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு இது பிடிக்கும்னு தெரியும், நான் அதான் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே டைனிங் ஹாலில் பேசுனீங்களா, சூப்பராக பேசுனீங்க போங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு பாப்பா நான் வந்து அங்கே தான் பேசுவேன், ஆனால் சண்டையெல்லாம் போட மாட்டேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. என்ன ஆண்டி இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சிரித்து பேசிட்டு வரும்போதே பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர்த்தையும் 4-5 ரவுடி பசங்க சுற்றி வளைச்சிடுறாங்க. என்னடா இது சுற்றி வளைச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லி பயந்து போய் இருக்காங்க ரெண்டு பேரும். ஐயா விட்டுருங்கய்யா என்னையா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருமா, உன்னையெல்லாம் உனக்கு கடத்த வரல, நீ முதல்ல அந்த பக்கம் போ, பிள்ளைப்பா கடத்த தான் வந்திருக்கோம் அப்படின்னோடனே, அப்போ என்ன கடத்த வரலையா அப்படின்னோடனே, இதோ பாருடா இதை கரெக்டாக வந்தோன்னு நினச்சிருக்கிறான், விட்டா ஓடி போயிரும் போல இருக்கு, இதெல்லாம் ஒரு கேர் டேக்கரா அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஐயா மன்னிச்சிருங்கய்யா மன்னிச்சிருங்கய்யான்னு அப்படின்னு சொல்லிட்டு காலை விழுகிற மாதிரி விழுத்துட்டு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க செங்கல் எடுத்து அத்தனை பேர்த்தையும் அடி பொழுத்து வாங்குறாங்க. அடுத்து சும்மா பொலி பொலின்னு ஒளிஞ்சிடுறாங்க. எல்லாம் பயந்து ஓடுறாங்க. அக்கா விடுக்கா விடுக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஓடுறானுங்க. ஆன்ட்டி பேசத்தான் செய்வீங்கன்னு நினச்சேன், ஆனால் சும்மா வெளுத்து வாங்கிட்டீங்க ஆன்ட்டி, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் அப்படியா அப்படின்னு சொல்லி முத்தம் கொடுக்குறாங்க. தமிழும் அந்த கேர்டேக்கர் அம்மாவுக்கு வந்து முத்தம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நான் யார் தெரியுமா, நான் ஒரு ஸ்பை ஆக்கும், உன்னை பாதுகாக்க வந்திருக்கிற ஆளு அப்படின்லாம் சும்மா சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது போலீஸ் ஸ்டேஷனை காமிக்கிறாங்க. என்னம்மா உன்னை ரிமாண்ட் பண்ணணும், உன் ஹஸ்பண்ட் வர்றேன்னு சொன்னாங்க, ஆனால் இன்னும் வரவே இல்லை சார். சார் வந்துருவாங்க சார், வெயிட் பண்ணுங்க சார். இல்லைம்மா சீக்கிரம் கூட்டிகிட்டு போகணுமா உன்னை, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கு சனி ஞாயிறு லீவு, அதனால தான்மா சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. இல்லைங்க சார் வந்துருவாங்க சார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பாரதி சார் சார் கொஞ்சம் பொறுங்க சார், அவர் வந்துருவார் சார், என்னமோ உன்னோட பெரிய ரோதனையாக இருக்குது, சாட்சியோட நான் வந்து நிரூபிச்சு காப்பிட்டு உன்னை கூட்டிட்டு போறேன்னு சொன்னாரு, இன்னும் ஒரு ஆளவே காணாமே, ரிமாண்ட் இன்னைக்கு பண்ணியே ஆகணுமா சார். சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார், அந்த பணத்தை நான் எடுக்கல சார், அவர் வந்துருவாரு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பாரதி சொல்றாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.